Hello students, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து tnpsc Group four இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கான வினாத்தாளை தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கேள்விகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். மற்ற கேள்விகளை வந்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறது அறுபத்தி நாலாவது கேள்வி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி கொடுத்துருக்காங்க. அதாவது வொவல் அப்படின்னா உயிரெழுத்துன்னு அர்த்தம், கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து அப்படின்னு அர்த்தம், ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து அப்படின்னு அர்த்தம், மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. கேள்வி எண் அறுபத்தைந்து, நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சிறிய உலகம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கேள்வி எண் அறுபத்தி ஆறு, எடுப்பு எதிர் சொல் தருக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முடித்தல். கேள்வி எண் அறுபத்தி ஏழு, தண்டலிற் பதம் இச்சொல்லை சரியாக பிரித்திடும் முறையை தேர்வு செய்க. இதற்கு சரியான பதில் ஆப்ஷன் சி தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது கலம்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுக. அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி களம் கூட்டல் பகம். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்த கேள்வி, பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடும் நூல். சரியான விடை ஆப்ஷன் சி அகநானூறு. கேள்வி எண் எழுபது, அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி எண் எழுபத்தி ஒன்று, சரியான பதிலை தேர்வு செய்க. ஸோ எது வந்து சரியான பதில் அப்படின்றத நம்ம வந்து பாயிண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எல்லா விடையுமே சரி அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள், கரெக்டு. விட்டணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழை சங்கத்தமிழ் மாலை முப்பது. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. ஸோ இது நாலு ஆப்ஷனுமே சரியான விடைதான். கேள்வி எண் எழுபத்தி ரெண்டு, பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி குலசேகரர். கேள்வி எண் எழுபத்தி மூன்று, தான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடிக்கானா இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர்.
கேள்வி எண் எழுபத்தி நான்கு, தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? ஆப்ஷன் சி சித்தர்கள் வந்து சரியான விடை. கேள்வி எண் எழுபத்தி ஐந்து, வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தூது. கேள்வி எண் எழுபத்தி ஆறு, ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஏழு. கேள்வி எண் எழுபத்தி ஏழு, உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பள்ளு. கேள்வி எண் எழுபத்தி எட்டு, அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல்? சரியான விடை ஆப்ஷன் டி நான் கண்ட பாரதம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்பது, பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சரியான விடை ஆப்ஷன் பி சோழ நாடு. அடுத்தது கேள்வி எண் எண்பது, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது அப்படின்னா இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சோற்றுக்கற்றாழை. அடுத்த கேள்வி, புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ உவேசா. அடுத்தது, மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஐங்குறுநூறு. கேள்வி எண் எண்பத்தி மூன்று, சரியான இணையை தேர்வு செய்க. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான விடை வந்து ஆப்ஷன் சின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அதில் சி மற்றும் டி வந்து சரியாக கொடுத்துருக்காங்க, இணை வந்து சரியாக கொடுத்துருக்காங்கன்றாங்க. அதாவது விசும்புன்னா வானம் அண்ட் டி வந்து மதியம் நிலவு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டும் தான் வந்து சரியான இணை அப்படின்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் எண்பத்தி நான்கு, பொருத்தமான விடையை தருக. சிறுபஞ்ச மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. ஸோ இதற்கு சரியான பொருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க. அதாவது சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் அப்படின்றது தான் சரியான விடை. கேள்வி எண் எண்பத்தி ஐந்து, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதிதாசன். கேள்வி எண் எண்பத்தி ஆறு, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு.
கேள்வி எண் எண்பத்தி ஏழு, திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கம்பர், திருவள்ளுவர். கேள்வி எண் எண்பத்தி எட்டு, எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மூவலூர் ராமாமிர்தம் அப்படின்றது சரியான விடை. கேள்வி எண் எண்பத்தி ஒன்பது, ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது அப்படின்றது சரியான விடை. கேள்வி எண் தொண்ணூறு, தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி, அதாவது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இதுதான் வந்து சரியான வரிசைப்படுத்தி இருக்கிறது. ஓகேவா? அடுத்தது ஆப்ஷன் சாரி கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. கேள்வி எண் தொண்ணூற்றி இரண்டு, நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆழ்வார் திருநகரி. கேள்வி எண் தொண்ணூற்றி மூன்று, பத்துப்பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர். சரியான விடை ஆப்ஷன் பி உவே சாமிநாதனார். கேள்வி எண் தொண்ணூற்றி நான்கு, ராக்டர் மன்னிக்கவும் டாக்டர் ராபி சேது பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் டி ஊரும் பேரும். கேள்வி எண் தொண்ணூற்றி ஐந்து, தமிழ் பயிலும் ஆர்வம் மிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனும் எனவும் பெயரிட்டு அழைத்தவர். சரியான விடை ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். கேள்வி எண் தொண்ணூற்றி ஆறு, தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தூத்துக்குடி. கேள்வி எண் தொண்ணூற்றி ஏழு, ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணாம் தேதி சென்னையில் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது யுனெஸ்கோ மன்றம் அப்படின்ற இந்த ரெண்டு ஆப்ஷனும் வந்து சரியான விடைன்னு கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் தொண்ணூற்றி எட்டு, நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை.
சரியான விடை ஆப்ஷன் டி நர்த்தகி நடராஜ். அவங்களுடைய பேர் அதுதான். கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்பது, பொங்கற் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி காஞ்சி. கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஸோ மற்ற கேள்விகளை அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.